எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி சாப்பாடு வைக்க போகிறேன். அப்படின்னா சாப்பாடும் வங்கட மீன் கறியும் வைக்க போகிறேன். இப்போ வந்து நான் பானை அடுப்பில் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன்.
कम से कम उसका उसके आबरू में कम से कम आदमी एक तो होता है ना कि बंदा सही राह बताता है, सही चीज़ बताता है, तो उसको भी खींच ली जाए यार, तो उसको भी जो है ना गुस्सा लगा गुस्सा लगा तो दूसरे को सब मालूम पड़ता है, वाह खुदा बोलता है, सब मालूम पड़ रहा है।
அப்புறம் எங்கள் ரூமில் ஃப்ரிட்ஜில் வந்து தக்காளி, கருவேப்பிலை, இந்த மாதிரி முட்டைகோஸ், சிக்கன், சிக்கன் ஃப்ராங்ஸ், மரிச்சின் கிழங்கு, ஏலல கிழங்கு இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. இது ஒரு மாதத்துக்கு தேவையானது. இன்றைக்கி நான் வைக்க போகிறது வந்து மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். மீன் வந்து இன்னொரு ஃப்ரிட்ஜில் இருக்குது, நான் இப்போ எடுப்பேன் பாருங்கள். இது எல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான சாதனங்கள். நாங்கள் ஒரு எட்டு பேர் சேர்ந்து வாங்கி போட்டிருக்குறோம், ஒம்பது பேர். முட்டைகோஸ் இதெல்லாம்
என்னெல்லாம் இருக்குன்னு செக் பண்ணுறது, என்னெல்லாம் இருக்குன்னு வெளியே எடுத்து வைக்க.
இதெல்லாம் கொஞ்ச நாள் கூட அப்படியே ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜில் கிடக்கும். அதனால தான் அதை அப்படியே வாங்கி போட்டு வச்சுருக்குறோம்.
எத்தனை ஒன்று தெரியும்.
அப்புறம் எங்கள் ரூமில் ரெண்டு ஃப்ரிட்ஜ் இருக்குது. இன்னொரு ஃப்ரிட்ஜ்லேயும் ஒரு கார்ட்டூனில் பத்து சிக்கன் இருக்கும். அதில் பத்து சிக்கனில் பத்து சிக்கன் இதில் போட்டு வச்சுருக்குறோம். போட்டு வச்சுட்டு பாவக்காய் வாங்கி போட்டிருக்கோம் பாருங்கள். வெண்டைக்காய் இருக்குது, மிளகா இருக்குது. எல்லாம் நிறைய வாங்கி வச்சுருக்குன்னு பார்க்காதுங்க. ஒரே நாள் கறி வைக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதமாட்டு கறி வைக்கிறக்காண்டியே தான் நாங்கள் இதை வாங்கி வச்சுருக்குறோம். மேலே முட்டை வாங்கி வச்சுருக்கோம், ரெண்டு ட்ரே முட்டை. இந்த மாதம் லூலு மார்க்கெட்டு போனோமா, அந்த லூலு மார்க்கெட்டில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஒரு பாக்கெட்டு முட்டை வந்து ஏழு ரூபா, முப்பது முட்டை இருக்கும். அப்படியே ரெண்டு பாக்கெட் முட்டை வாங்கினோம். எங்கள் எட்டு பத்து பேருக்கு சமைக்கணும்னு சொன்னால் மூணு நேரம் சாப்பாட்டுக்கு எப்படியும் மேக்ஸிமம் ரெண்டரை கிலோ அரிசி வேணும். அந்த அதுக்காண்டி தான் நூறு கிலோ அரிசி வாங்கி வச்சுருக்கோம்.
बोलो लेश आता चिकन यूपी वाला चिकन
நான் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள் வங்கட மீன். இதை கொஞ்ச நேரத்துலேயே நான் கறி வச்சுருவேன்.
यूपी वाला
இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் என்ன சிக்கன் வச்சுட்டு இருக்கான். அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ளவங்க. அப்புறம் நான் மீனை தண்ணியில் போட்டு ஐஸ் போடுறக்காண்டியே வச்சுருக்கேன். என்னால் வந்து எல்லாம் இந்த வீடியோ வந்து கவர் பண்ண முடியல. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சமாட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி, இந்த வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் வந்து நான் ரெடியாகவே வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் கறியை அடுப்பில் வச்சு ரெடி ஆக்கிடுவேன்.
हाँ खुदा बोल।
சாப்பாட்டுக்கு அரிசி இப்போவும் இது கொஞ்சமாக எடுத்துருக்கேன்னு பார்க்காதுங்க. இது வந்து ரெண்டு டைமும் வைப்பேன் ஒரு பானையில். ஃபஸ்ட்டு ஒரு பானை தண்ணி கட்டினால அதில் வந்து ரெண்டு டைம் சாப்பாடு வைப்பேன். அப்புறம் தக்காளி தக்காளி வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய். இது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் முட்டை வைக்கிறான் அவங்க அவங்க அடுப்பில். யூபிக்காரன் ஒருத்தன். யூபிக்காரன் வந்து இப்போ தனித்தனியாக வைப்பாங்க. ஒருத்தன் சிக்கன் வச்சான், ஒருத்தன் முட்டை வைக்கிறான். நான் மீனை தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். மீன் ஐஸ் விட்டோன்னா நான் வந்து கழுவி ரெடி பண்ணி கறி வச்சுருவேன். குயிக்காட்டே வேறு வீடியோ எடுக்க முடியல, அதனால் குயிக்காக கறி வைக்கிறதே காட்டிட்டேன்.
சரி, இந்த கறியை சாப் நல்லா இருக்குன்னு சொன்னவங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன போல் சின்னதாக ட்ரை பண்ணி வீடியோ எடுக்கிறவங்க, வீடியோ பார்க்க ட்ரை பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நான் ஒம்பது நாளுக்கு ஒருக்கா சாப்பாடு வைப்பேன். அந்த சாப்பாடை வந்து வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. இப்படிக்கு உங்கள் தமிழ்.